வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஆ இப்ப வந்து மயிலாடுதுறைக்கு வந்து என்னென்ன திட்டங்கள் உங்க மூலியமா சொல்லுங்க சார் மக்களுக்கு.
மயிலாடுதுறைக்கு குறிப்பிட்டு.
மக்களுக்கு வந்து தளபதி வந்து நல்ல திட்டங்களை அறிவித்திருக்கார்.
ம்.
உதாரணமாக சொல்லப்போனால் இப்போ இலவச பஸ்ஸு பேருந்து, அதனால் கிட்டத்தட்ட ஒருத்தர் ஆயிரத்தி எழுநூறுவா மிச்சப்படுறாங்க, ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி எழுநூறு.
கண்டிப்பா.
ரெண்டாவது வந்து கல்வி கடனை வந்து ரத்து செய்கிறேன்னு சொன்னாங்க போன தேர்தல் அறிக்கை சட்டசபையில்.
ம்.
இந்த இதில் வந்து எங்கள் இந்தியன் கூட்டணி ஆட்சி அமைந்த உடனே நிச்சயமாக விவசாய கடன், கல்வி கடனை நிச்சயமாக செய்வோம். இளைஞருக்கு வேலை வாய்ப்பு தர்றது தான் எங்களோட முக்கியமான குறிக்கோளாக இருக்குது. இந்த ஒன்றியத்தை பொறுத்த வரைக்கும் எங்கள் பெருந்தலைவர், ஒன்றிய செயலாளர் மற்றும் இங்கே உள்ள பொறுப்பாளர்கள் அத்தனை பேரும் ராத்திரி பகலாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நாங்கள் எப்பொழுதுமே கடைசி ஒரு வாரம் தான் வேலை செய்வோம். சில எதிர்கட்சிகளுக்கு வந்து பொய்யான பிரச்சாரம்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க சொன்னதெல்லாம் எதுவுமே நடக்க போகிறது இல்லை. நாங்கள் வந்து என்ன திட்டம்னா, இங்கே தொழிற்சாலை கொண்டு வரதுக்கு நிலங்கள் அதிகமாக இருக்கிறது, நஞ்ச புஞ்ச நிலங்கள்லாம் தரிசாக இருக்குது. பெரிய ஹாஸ்பிட்டல், மல்டி ஹாஸ்பிட்டல், மேம்பாலம், அதே போல் ரயில்வே, என்னென்ன திட்டம் வரணுமோ அவ்வளோ திட்டமும் எங்களுடைய வந்து வெற்றி பெற்ற உடனே பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அட்வொகேட் சுதா அவர்கள் வந்து பார் கவுன்சிலுடைய மெம்பராகவும் இருக்காங்க, துணைத் தலைவராகவும் இருக்காங்க. அவங்க வந்து பெண்களுக்கு ஐம்ப ஐம்பது சதவீதம் வேணும்னு சொல்லி போராடி உள்ளாட்சியில் வெற்றி பெற்றவங்க, தேடி கொடுத்தவங்களே அவங்க தான். அதே போல் வந்து சட்டசபையிலையும் வந்து ஐம்பது சதவீதம் பெண்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிச்சயமாக அதை நடைமுறைக்கு கொண்டு வருவாங்க. அவங்க ஒரு நல்ல வேட்பாளர். எப்படி மணிசங்கர் ஐயர் இருந்து சுடுகாடுலேருந்து இடுகாடு, சுடுகாடு, ஈமகிரிக மட்டம், பஸ் ஸ்டாண்டு, பல வந்து சமுதாய கூடம், குப்பையில் வண்டி ஊருக்கு ஊர் உள்ளது எவ்வளோ சுகாதார இதுக்காக செஞ்சாரோ அதே போல் நிச்சயமாக செய்வாங்க.
குப்பை குப்பை அள்ள வண்டி
திமுகவினுடைய தளபதியோட ஒத்துழைப்போடு நிச்சயமாக எல்லாம் செய்வாங்க. சேர்மனும் நல்ல முறையில் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஒன்றிய செயலாளர் இங்கே உள்ள கூட்டணி கட்சி, எங்கள் கூட்டணியில் உள்ளவங்க மதிமுகவிலேருந்து, கம்யூனிஸ்ட்லேருந்து, விடுதலை சிறுத்தையிலேருந்து, முஸ்லீம் லீக்லேருந்து அத்தனை பேரும் நல்ல ஒத்துழைப்பு இருக்குது. நல்ல ஓட்டு வித்தியாசம் வரும்.
ஒற்றுமையாக இருந்து செய்கிறோம்.
ஒற்றுமையாக இருந்து செய்கிறோம். வெளியில் பார்க்கறதுக்கு தான் அவங்க செய்கிறாங்களே தவிர ஒற்றுமையாக இருந்து செய்கிறோம். நல்ல வாக்கு வித்தியாசம் வரும். நன்றி.